திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் முருகப்பெருமான் அறுபடை வீடுகளும் அதற்குரிய திருப்புகளும் அதற்குரிய புராண வரலாறும் பார்க்கலாம். உமாதேவி ஒரு தலை இரண்டு கை இக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவள். பரமேஸ்வரன் ஐந்து தலை பத்து கை பரவாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். முருகப்பெருமான் ஆறு தலை பன்னிரண்டு கை கொடுக்க குறையாத கைகளை உடையவர், இகபர சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் உரையக்கூடிய ஆறு இடங்கள் அறுபடை வீடுகள். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர், மூன்றாம் படை வீடு பழனிமலை, நான்காம் படை வீடு சுவாமிமலை, ஐந்தாம் படை வீடு திருத்தணி, ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. இதுல முதல் படை வீடான திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றம் மலையே விசேஷமானது, சிவலிங்க ரூபமா இருக்கும். இங்குள்ள சிவபெருமானை குறித்து சைவ முதலிகளாகிய நால்வரில் இருவர் தேவாரம் பாடியிருக்காங்க. இங்குள்ள முருகப்பெருமானை குறித்து அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கார். அது மட்டும் சிறப்புன்னா கிடையாது. முருகப்பெருமான் திருக்கல்யாணம் நடந்த இடம். இந்த திருக்கல்யாணத்துக்கு மாயா முனிவர்கள், பிரம்மரிஷிகள், நவகிரகங்கள், பிரம்மதேவர், சரஸ்வதி தேவி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி தேவி, பார்வதி பரமேஸ்வரன் அத்தனை பேரும் பாதம் பட்ட ஸ்தலம். இந்த முருகப்பெருமான் திருக்கல்யாணத்துல சூரிய சந்திரர்கள் தான் மங்கள தீபம் ஏந்தி நிற்கிறாங்க. பிரம்மதேவர் புரோகிதம் பண்றார். அப்படிப்பட்ட ஸ்தலம். போற இவர் திருச்செந்தூர்ல முடிச்சார். சிக்கல்ல வேல் வாங்கி செந்தூர்ல போர் முடித்த சிங்கார வேலருக்கு தேவேந்திரன் செல்ல மகளாகிய தெய்வானிய திருமணம் முடிச்சு கொடுக்கிறார் தேவேந்திரன் இந்த ஸ்தலத்துல. அப்படிப்பட்ட ஸ்தலம். இந்த மலையடிவாரத்தில் ஒரு தீர்த்தம் உண்டு. முருகப்பெருமான் வேல்நாள உண்டு பண்ண தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நீராடி முருகப்பெருமானை தரிசிச்சோம்னா தோல் நோய்கள்லாம் தீரும். அருணகிரிநாதர் திருப்புகழ்ல அநேக பெருமைகளை புகழ்ந்து பாடியிருப்பார் முருகப்பெருமானை குறித்து. சிவபெருமானுடைய கோபத்தினால நக்கீர பொற்றாமர குளத்துல பொசுங்கி போயிடுற. கருணாமூர்த்தியா சிவபெருமான் கருணை பண்ணி மறுவாழ்வு கொடுத்தாலும் பாதிப்பு சர்மத்துல இருந்து போயிடுது. அந்த பாதிப்பை இங்குள்ள தீர்த்தத்துல நீராடி முருகப்பெருமானை தரிசிச்சு தான் போக்கிக்கிறார் நக்கீரர். அப்படிப்பட்ட தீர்த்தம் ரொம்ப முக்கியமான ஸ்தலம். அதற்குரிய திருப்புகழ் சந்ததம் பந்த தொடராளே சஞ்சல துஞ்சி திரியாதே, சந்ததம் பந்த தொடராளே சஞ்சல துஞ்சி திரியாதே, கந்தனன என்று உற்று உன்னை நாளும் கண்டு கொண்டு அன்புற்றிடுவேனோ, தந்தியின் கொம்பை புணர்வோனே, சங்கரன் பங்கி சிவை வாழ செந்தில கண்டி கதிர்வேள தென்பர குன்றி பெருமாளே.
இவ்வாறாக அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கார் இங்குள்ள முருகப்பெருமானை குறித்து. அடுத்தபடியாக இரண்டாம் படை வேணான திருச்செந்தூர்.